கேவலப்பட்ட காசு, அசிங்கப்பட்ட காசு, திருடர் படத்தை அச்சடித்த காசு, மக்களுக்கு தேவையற்ற காசு, இந்த அதிகார திமிரில் ஆடுகின்ற காசு, இந்த அதிகாரை வைத்து இந்த அதிகாரத்தை வைத்து என்ன கபட நாடகம் போடும் அரசு என்ன. ஆகவே இந்த காயின் நெத்திக்கு வைக்கத்தான் ஆகுமே தவிர அது அதிகமாக யுக்தி பயன்படுத்துகிறானுங்க, அது தவறு. அந்த காசு விட்டதே தப்பு, அந்த காயின் வந்து விட்டதே தப்பு நம்ம சொல்கிறோம். அவர் என்ன செக்கிழுத்த செம்மலா, சுபாஷ் சந்திரபோஸா? அவர் யாருங்க யாருங்க அவரு? அவருக்கு போயிட்டு இந்த இந்த காசை வச்சிருக்காங்க. இப்போ தம்பி என்ன கேட்குறாருன்னு சொன்னால், இப்போ வந்து இருபத்தாறு தேர்தலில் வந்து தம்பி விஜய் மக்கள் இயக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி கூட ஒரு இணக்கமாக இருக்குது, ஒருவேளை கூட்டணி அமைஞ்சாக்க அது எப்படி இருக்கும், இந்த நாம் தமிழ் பிள்ளைகளை வந்து விஜய் கூட போயிடுவாங்க அப்படிங்கிறது அவர் கேட்குறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் தம்பி விஜய் ரசிகர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. விஜயோட ரசிகர் வந்து ரசிகர், நாம் தமிழ் பிள்ளை வந்து புரட்சியாளர், போராளி, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நிற்கிறவன். அதால் ஒரு காலமும் தம்பி விஜய் பக்கம் போக மாட்டாங்க. ஒருவேளை விஜய் பக்கம் உள்ள தம்பிக்கு ரசிகர்கள் வந்து அண்ணன் சீமானுடைய என்ன சேர்ந்து பயணித்து இப்போ நாங்கள் இப்போ பயணிக்கிற மாதிரி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நேசித்து என்ன நிற்கிற மாதிரி எங்களோட சேர்ந்து பயணித்து எங்களுடைய எங்களுக்குன்னு ஒரு அண்ணன் ஒரு வரையறை எடுத்து வச்சிருக்காரு. இப்போ பண்பாட்டு மேலே, கலாச்சாரத்து மேலே ஒரு பெரிய ஒரு இது வச்சிருக்காரு. அதை பிடிச்சி வந்தாக்க நான் விஜய் தம்பியோடைய பிள்ளைங்க எங்க கூட சேர்ந்தா எங்களுக்கு பலம்தான். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழ்ச்சி பிள்ளைங்க விஜய் பக்கம் போக மாட்டாங்க, இது சத்தியம். ஏன்னா இவன் புரட்சியாளன், அவன் ரசிகன். அதையே தம்பி இன்னைக்கு களத்துக்கு வராரு, அவர் படம் ஒரு நாலு படம் போகலன்னு வச்சுங்களேன், ரசிகர் என்ன பண்ணுவான், கடந்து போயிடுவான். என்னப்பா நம்ம ஆள் படம் ஓடலையப்பா அப்படின்னு போயிடுவான். ஆனால் இந்த புரட்சியாளன் போவானா? ஆனால் சீமான் பிள்ளைக்கு போவாங்களா? தம்பிக்கு போவாங்களா? ஒருபோதும் போக மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இவன் கனவு வேற, ஒரு பெரிய ஒரு கனவை வந்து அண்ணன் சீமான் விதைச்சிட்டாரு, அவங்க மனசில் விதைச்சிட்டாரு. என்ன இந்த மண், இந்த மக்கள், என்ன அந்த ஏழ்மை வறுமை, இதுக்கெல்லாம் அதிகாரத்தை என்ன எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும், இந்த அதிகாரத்தை எப்படி நம்ம அடைவது, தமிழ் எப்படி வீழ்த்தப்பட்டான், இதை எவ்வளோ வருது பாருங்க. இப்போ எங்கள் மண்ணு போச்சு, எங்கள் மலை போச்சு, எங்கள் ஆறு போச்சு, எங்கள் குளம் போச்சு, கம்மா போச்சு, மழை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. மீட்டெடுக்கிற வேலையை அண்ணன் சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. அதை ஒவ்வொரு பிள்ளைகிட்டையும் கடத்தி விட்டுருக்காரு. இப்போ இந்த வேலை செய்வான். அப்போ இவன் போய் விஜய் பக்கமாக போய் விசிலடிப்பான், ஒரு போதும் போக மாட்டான். இதுதான் தம்பி கேட்ட கேள்விக்கு சரியான பதில். ஏன்னா விஜய் இருக்கின்றது ரசிகர்கள், இவன் புரட்சியாளன் போராளி, ஒருபோதும் போக மாட்டான்.
ஆனா விஜய் அவர்கள் கொடியை தடை பண்ண சொல்லி அந்த யானை அது சொல்ல அந்த.
அது அவங்க கட்சி, அது அவங்க கட்சியோட விஷயம் தம்பி. அது அவர் எப்படி யார்கிட்ட வந்து கேட்டு அதனுடைய விதிமுறையெல்லாம் வந்து நிறைய இருக்குது. எலெக்ஷன் கமிஷனில் இப்படி தான் இது பயன்படுத்தணும்லாம் ஒரு இருக்குது. அவங்க ஏதோ புதுசாக ஒரு கொடி விட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம திமுக திராவிட சொம்புகள்லாம் இப்போயும் நம்ம சொம்பு அடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஒருத்தர் போட்டுருக்காரு, கமெண்டில் போட்டுருக்காரு, இதுனா முத்தூட் ஃபைனான்ஸ்தான் கூட போட்டிருக்காரு, எவ்வளோ போட்டிருக்காரு. அந்த தம்பி நிறைய ஒரு வடிவமைச்சிருக்காரு. அதுக்கு அவர் விளக்கம் சொல்கிறேன்னு சொல்லிருக்காரு. அது அவங்க விஷயம். அந்த கொடி எதனால் இப்படி இப்படி உருவாக்கப்பட்டது. இப்போ எங்களுக்கு அதில் ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. அண்ணன் சீமான் கொடி போலவே அந்த வண்ணத்தை தீட்டி அந்த மஞ்சள் நிற வண்ணத்தை இப்போ தீட்டி வச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கு அவர் விளக்கம் சொல்லுவார். ஏன்னா அவர் ஒரு கட்சி தலைவர், இந்த இந்த மண்ணுக்கு நேசிச்சு தான் வராரு. ஏன்னா ரெண்டாவது தமிழ் தேசிய பாதையில் வராரு பாருங்க. திராவிடத்தை தொடாம, இதுதான் இப்போ கவனம் பார்க்கணும். திராவிடத்தை தொடாம தமிழ் தேசிய அலையில நம்ம அண்ணன் சீமான் என்ன சொல்லிட்டு இருக்காரோ அதன் வேலை தான் வராரு, தம்பி வராரு. அப்போ வந்து அதன் பொருட்டு அவர் தான் விளக்கம் சொல்லணும். நம்ம சொல்ல முடியாது, இல்லை இப்படி போட்டாங்க அப்படி சொல்லக்கூடாது. அது அவங்க கொடி, அவங்க திட்டமிட்டிருப்பாங்க, அது அதுக்கு வடிவமைச்சிருப்பாங்க, அதுக்கு ஆயிரம் காரணம் வச்சிருப்பாங்க. அந்த பதிலை அவங்க தான் சொல்லணும். இப்போ ரெண்டாவது தம்பி ஒரு இது கேட்டார், அண்ணன் சீமா வந்து இந்த மாதிரி அந்த மேடையில் வந்து ஒரு சகோதரி ஸ்னேகா நினைக்கிறவங்க பேர், அவங்க பேசும்போது ஒரு கைத்தட்டி சிரிச்சார் அப்படிங்கிறது, இது உண்மையிலேயே நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு மனசு வலிக்குது தம்பி, ரொம்ப வலிக்குது. எங்கள் அண்ணன் வந்து அடிக்கடி இதுக்கு சொல்கிறதான், நாம் வந்து நாம் நாம் தமிழ் பிள்ளைங்க வந்து என்ன தமிழ் தேசியத்தை கை கையில் கொண்டு வரோம். நம்ம நம்ம வந்து அண்ணன் திரு திருமாவையோ ஐயா ராமதாஸையோ வீழ்த்து வந்த பிள்ளை கிடையாது. என்ன நம்ம திராவிடத்தை வீழ்த்து வந்த பிள்ளைங்க அப்படி தான் சொல்லி நமக்கு நம்ம நமக்கு வளர்த்து வச்சிருக்காரு. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு அண்ணன் திருமா வந்து அந்த மேடையில் அவர்கள் வந்து கவிதை என்ற பேரில் என்ன ஒரு காலித்தனமாக கேவலத்தனமாக என்ன ஒரு கவிதை வாசிக்கும்பொழுது அதை அண்ணன் தடுத்திருக்கலாம். இல்லை தடுக்கல, சரி அவங்க ஒரு சிறப்பு அழைப்பாளர், நீங்கள் விட்டுட்டீங்க. அந்த இடத்துல வந்து என்ன ஒரு எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறலான்னு சொன்னால் அதை கூப்பிட்டு இந்த மாதிரி பேச வேண்டாம், நாகரிகமாக கொஞ்சம் இது கையாளுங்க, நம்ம அவங்கள திட்டத்துக்காக நம்ம வரல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை சொல்லக்கூட நேரம் கிடைக்கல, நீ அன்னைக்கு அன்னை அன்னையுடைய விழா நாயகன் நீ ஒரு நேரம் கிடைக்கல, ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். இந்த மாதிரி எனக்கு எனக்கு தெரியாது இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க பேசிட்டாங்க, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கணும்னு தெரிவிச்சிருக்கலாம். இல்லை அண்ணன் கூட தெரிவிக்கல. ஐயா ரெண்டாம் கட்டம் ஒரு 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 பிக்காளி பேர் இருக்கான் பாரு, வன்னியர் சாமி பேர், அவனா அவன் பேச மாட்டான். நம்ம தம் தம்பி சங்கத்தமிழன் என்ன வன்னியரசு விட்டுருவான், அவன் சும்மா அவன் ஜெயராஜ் விட்டுருக்கான், அவன் அவன் அவனை பேச வேண்டாம். அந்த சங்கத்தமிழன் நல்லா பேசுவார். ஏன்னா அவராவது ஒரு வருத்தம் வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். அவர் என்ன பதிவு பண்ணுறாருன்னு சொன்னாக்க, இல்லை அந்த அம்மா பேசுறது எங்களுக்கு என்ன என்ன இருக்குது, அது அந்த அம்மாவுடைய கருத்தை தான் பார்க்கணும் அப்படி சொல்கிறாரு. அப்படியே ஏற்றுக்க முடியாது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், எங்கள் அண்ணன் ஒரு அரசியல் கட்சி தலைவர். இதில் இந்த உலக வரலாற்றிலேயே தனித்து நின்று ஒருத்தர் ரூபா பணம் கொடுக்காம ஏன்னா முப்பத்தேழு லட்சம் ஓட்டை வாங்கி தனித்தொகாம பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பெற்ற ஒரு கட்சா இன்னைக்கு வந்துட்டு சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நம்பி, வேற உலகத்திலேயே வேர்ல்டுலேயே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு மாபெரும் தலைவனை, ஒரு புரட்சியாளனை நீங்கள் வந்து கேவலப்படுத்துவீங்க, அசிங்கப்படுத்துவீங்க. நாங்கள் பார்த்து சும்மா இருக்கணுமா? இன்னும் அண்ணன் என்ன சொல்கிறா பத்தியா, ஏ விடப்பா விடப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது அண்ணன் பெருந்தன்மை. ஆனால் நாங்கள் அப்படிலாம் போக முடியாது தம்பி. நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், என்ன அண்ணன் நடவடிக்கை கூட என் என் எடுக்கட்டும், அண்ணன் இவ்வளோதான் பொறுத்து போவோம். நீங்கள் சும்மா வந்து யார் கொடுக்குற காசுக்கோ யாரையோ திருப்திப்படுத்துறதுக்கு திட்டுனீங்க, நாங்கள் என்ன வாய் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம்? மோசமான வாய்க்காரங்க, பார்த்து நடந்துங்க. இனி வரும் காலங்களில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து சொன்னாக்க நாங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் சொல்லிட்டேன்.
நாணயம் பத்தாயிரம் கொடுத்து வாங்க தான் செய்கிறாங்க அந்த நாணயம்.
ம் அந்த நாணயத்தை பற்றி தம்பி பேசணும் தம்பி.
அது எப்படி பார்க்குறீங்க?
அந்த நாணயம் வெக்கக்கேடு சொல்லியாச்சு. அதை விமர்சனம் பண்ணி நம்ம பெருசாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாணயத்துக்காக இந்த அரசு என்னெல்லாம் பண்ணுனது, எப்படி பல்லளிச்சது, எப்படி டெல்லி போச்சு. ஏன்னா இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட கோச்சிட்டாங்கல்ல, நிதி இன்னும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கோச்சிட்டவங்க போய் பல்லளிச்சு நிற்கிறாங்களே, பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு நம்மளுடைய அப்பாவுடைய காயின் ஒரு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்காகவே பல்லளிக்கிற கூட்டம் என்ன பேச முடியும்? விட்டுருங்க, அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, அவங்க செய்கிறாங்க. இப்போ அந்த அதிகாரம் நம்மகிட்ட வரும்போது நம்ம மாற்றி செய்வோம், அவ்வளோதான்.
நன்றிண்ணா.
அதனால அத பத்தாயிரம் ரூபாய்க்கு விக்கிறீங்களா? இல்ல எனக்கு ஒண்ணு புரியல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இத எப்படி ஒத்துக்கிச்சு? இது எப்படி வெளியிட விட்டது அப்படின்றது எனக்கு ஒண்ணும் புரியல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தானே இத ஒத்துக்கணும். இப்ப கலைஞர் என்ன தியாகியா? கிடையாது. அவர் என்ன விடுதலை அ போராட்டத்துக்காக அவர் கொடி பிடிச்சாரா? இல்ல அவர் எங்கேயாவது போராடினாரா? கிடையாது. ஆனா ஒரு சிறந்த பேச்சாளர். கலைஞர் ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர் கூட. ஆனா அவர் எந்த ஒரு நாட்டு விடுதலைக்காகவும் போராடலையே! தமிழ் மக்கள் விடுதலைக்காக அவர் போராடல. அவர் பேசினாரு மேடையில. ஆனா வீதியில வந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அத வந்துட்டு நிறைவேற்றல. அவர் அத வந்து செயல்படுத்தல. அப்படி இருக்கும்போது, அவருக்கு எதுக்கு அந்த அவருடைய முகம் படை ப பதித்த நாணயம் எதற்காக அவருக்கு? அப்படின்றது ஒரு இது. அத வேற ஒரு பத்தாயிரம் குடுத்து ஒரு நூறு ரூபா நாணயத்த வாங்குறதுன்றது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். சரிங்களா? இந்த சமுதாயம் எத நோக்கி போயிட்டு இருக்கிறதுன்றத நீங்க அதுல பார்க்கணும். இது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவேன். சரிங்களா? ஒரு ஒரு நூறு ரூபா அ ஒரு காயின கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ருபீஸ் குடுத்து வாங்குறாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் வந்து அ சீர்குலைஞ்சு போயிட்டு இருக்கிறதுன்றத நீங்க பார்க்கணும். சரிங்களா? அந்த பத்தாயிரம் ரூபா வச்சு பல லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு பால் வாங்கி குடுத்துருக்கலாம். பல ஆயிரக்கணக்கான குழந்தைங்களுக்கு பால் வாங்கி குடுத்துருக்கலாம். எதையாவது பண்ணியிருக்கலாம். அந்த ஐம்பதாயிரம் ரூபா வச்சு, ஒரு லட்ச ரூபா வச்சு. நெறைய குழந்தைங்க இன்னைக்கு நாட்டுல இரவு உணவு இல்லாம தூங்குற நெறைய ஏழை குழந்தைகள் இருக்காங்க. இரவு உணவு இல்லாம தூங்குற. சரிங்களா? அ கழிப்பறை இல்லாத நெறைய அ வீடுகள் இருக்கு. அத ஏதாவது நீங்க பண்ணியிருக்கலாமே! ஏன் அத பண்ணாம ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு நூறு ரூபா காயின் வாங்குறதுக்காக எதுக்கு இவ்ளோ காச நீங்க செலவழிக்கிறீங்கன்றது எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன் செலவழிக்கிறாங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. அவங்க அதாவது மக்கள் கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காச அந்த நூறு ரூபா குடுத்து வாங்குறாங்க. அது கூட அவங்க காசா இருக்காது. கண்டிப்பா இருக்காது. நிச்சயமாக இருக்காது. அவன் சொந்த காச குடுத்து கண்டிப்பா வாங்கியிருக்கவே மாட்டான். மக்கள் கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காச தான் நூறு ரூபா குடுத்து அந்த நூறு ரூபா காயின வாங்குறாங்க. சரிங்களா? இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் ஒரு சாதாரண மாமன்ற உறுப்பினர், சரிங்களா? ஆட்சியில வந்த பிறகு, வ- வென்ற பிறகு அவருடைய ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு உயருதுன்றது தெரியுமா? அவருக்கு ரெண்டு வீடு, மூணு காரு, எல்லாமே எங்க இருந்து வருது அப்படின்றத நீங்க யோசிக்கணும். இன்னமும் இந்த குடிசைகள்லாம் பாருங்க, பின்னாடி இருக்கிற இந்த குடிசைகள் குடிசைகளை பாருங்க. இது நாங்க ரெண்டாயிரத்தி பத்துல இதே இடத்துல கூட்டம் நடத்தினோம். அண்ணன் சொன்னாரு, மீனவ பிரச்சனைக்காக பேசியிருந்தேன், என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க, புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு. அப்போ இங்க நடத்தும் போது அதே அப்படியே அங்கிருந்து அதே குடிசைகள் தான் இப்பயும் இருக்கு. ஆனா எதுவுமே மாற்றம் இல்லை. சரிங்களா? எத்தனையோ ஆட்சி மாறிடுச்சு, எதுவுமே மாறாது. அவன் மாறி அந்த பில்டிங் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு விழாது. அது ஒண்ணு மட்டும்தான் காரணமே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. அவனை வறுமையில வச்சிருக்கணும் அப்படின்றது காரணம். ஏன்னா வறுமையில இருந்தாதான் வாக்கு செலுத்துவான். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்றது பெரிய தொகையா இருக்கு. சரிங்களா? ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்றது பெரிய தொகையா இருக்கு. ஆனா ஒரு வாக்குக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா வாங்காம என்ன பண்ணுவாங்க? வாங்குவாங்க. தங்கத்தை தவித்துக்கு விற்காதீர்கள்ன்ட்டுன்னு அண்ணா சொன்னாரு. அதே அண்ணா அண்ணா வழியில வந்தவங்க தான் ஓட்டை வந்துட்டு அந்த தங்கம் அந்த ஓட்டை தவிட்டுக்கு விற்கிறாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இன்னி வரைக்கும் வந்துட்டு மக்கள் அறியாமையில இருக்காங்க. அங்க பாருங்க, இன்னைக்கு அந்த அக்கா இறந்துருக்காங்க கொல்கத்தால. படு.